ஓகேவா? Okay, start.
வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக என வரவேற்கிறேன். சிவா, என்ன நீ தாங்கி நடக்கிறியா? இந்த மாடு சிமெண்ட் கடி தோட்டெலாம் கட்டியிருந்துங்க, அதனால நடக்கிறது கொஞ்சம் அப்படி பையன் நடக்குது. அதுக்கு பிடிச்சி காட்ட சொல்கிறேன். அவரும் ஆக்ஷன் பண்ணுறாப்புல பிடிக்க வரும். இங்கே இரு சாமி, இரு பார்க்கலாம். மாடு இங்கிட்டு காட்டுறேன், போதுன்னு எடுத்து இங்கிட்டு மூஞ்சி திருப்பு. பால் கேரண்டியாக 2.5 3 சூறாக வருங்க. செவலை சட்டை மாடு. ஈத்து வந்து மூணாம் ஈத்து அந்த மாதிரி தான் இருக்குது. இது வந்து எப்படிங்கன்னா சிமெண்ட் கறி தொல்லையே இருந்துச்சு. அதனால பார்த்தீங்கன்னா அந்த காலை அப்படியே பையன் கொஞ்சம் பொறுப்பாக வைக்குது. இப்போ அதுக்கு வலி மாத்திரை போட்டு விட்டேன், சரியாயிரு. ரேட்டை கேட்டிங்கன்னா உங்களுக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. 19,000 தான் இதோட ரேட்டு. பால் 2.5 3 சூறாக கறக்குங்க. காம்பு தப்போ சுழி தப்போ அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஏன்னா விலை கம்மியாக இருக்குன்னு நீங்கள் அப்படி யோசனை பண்ண வேண்டாம். 19,000க்கு தர்றேன். 3 2.5 பால் 5 5.5 லிட்டர் வரும். ஒரு வாரம் பக்கம் பண்ணால் பால் கூடுங்க. கண்டிப்பாக மாட்டு தீவனமே இல்லாத பக்கம் இருந்தது இடம். பிடிச்சி கட்டு சாமி. மாடு தாங்கன்னு சொன்னால் நீ தாங்கி ஆக்ஷன் பண்ணினா அது தாங்கிறதில்ல, அப்படி இதாக வைக்கிறது காலை கொஞ்சம் பொறுப்பாக. அடுத்துங்க இந்த மாடு 19,000 தரேன். இந்த மாடு 20 ரூபாய்க்கு தரேன். இது பார்த்தீங்கன்னா நேற்று போட்டது பால். இது 2.5 3.5 2.5 3 5.5 லிட்டர் பால் வரும். இதெல்லாம் மத்தியான டைம் எடுத்து போடுறேன். இது நம்ம நேற்றே வீடியோவில தெளிவாக காட்டியிருப்பா. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கிறடா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இது நல்ல மாடுங்க. மத்தியான டாயா ரெண்டு போட்டோம்னா நல்லா கறக்கும். மடி செட்டு பாருங்க எப்படின்னு. நல்லா 20,000 ரூபாய்க்கு தரேன், 1000 ரூபாய்க்கு குறைச்சிக்கிட்டேன். இந்த ரெண்டு மாடுமே வேணும்னாலும் கேளுங்க, தர்றேன். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ள தகவலை சொல்கிறேன். ராதாகிருஷ்ணன் சேனலை தொடர்ந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம். நல்ல அடக்கமான மாடு. ரெண்டுமே சின்ன மாடு வந்து நல்லா கறக்கும். அது நல்லா கறக்கும். இந்த 19 ரூபா சொன்ன மாடு 3 3.5 கொண்டாந்துடலாம். ஒரு வாரம் பக்கம் பண்ணணும். அப்புறம் இதுக்கெல்லாம் அட்வான்ஸ் போட்டிருக்காங்க. நடப்பில் எப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.